செம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அயலியை எப்படி திட்டம் போட்டு இங்கேருந்து அனுப்புறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க ரித்திகா. மற்றவங்க சொல்கிற மாதிரி 4 நாள் வந்து அவளை இங்கே நிம்மதியாக இருக்க விட்டா 4 நாளுங்கிறது 40 நாள் ஆகிடும். நிச்சயம் அதெல்லாம் வந்து விடவே கூடாது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கிறப்ப மோனிகா கிட்ட ஹெல்ப் கேட்கலாம். சாதாரணமாக ஒரு ஃபோட்டோவை தூக்கி போட்டதுக்கே இந்த பேச்சு பேசினானா நிச்சயம் மோனிகா மட்டும் நமக்கு உதவி செஞ்சானா கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிற வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு ரித்திகா வந்து யோசிச்சுட்டு அப்படியே மோனிகா கால் பண்ணுறாங்க. என்னம்மா எனக்கெல்லாம் கால் பண்ணுற, நான்லாம் இருக்கிறதால ஞாபகத்துக்கெல்லாம் வருதா? அப்படியெல்லாம் இல்லை, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணணுமே, உங்களுக்காக நான் என்னென்னமோ வந்து செஞ்சுருக்கேன்ல அப்படின்னு சொல்லும்போது சரி என்ன பண்ணணும், இது மாதிரி அர்ச்சனான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி அதிகாரியாக இருந்தவங்க அப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு வசதியாக இருக்கும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக இந்த உதவி கேட்குறேன்னு தெரியல, ஆனால் கேட்டது நீயாச்சு, அதனால் என்னால் மறுக்கவும் முடியாது. நம்ம 2 பேருக்குள்ளேயும் அந்த குடும்பத்தை பழி வாங்கணுங்கிற எண்ணம் அதிகமாக இருக்குது, அதனால் உனக்கு நானும் எனக்கு நீயும் உதவி பண்ணுறதுல தப்பு இல்லை, ரொம்ப thanks madam சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டிவி ஆன் பண்ணு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்னென்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வந்து டிவி பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. என்னடா அது யாருமே டிவி ஆன் பண்ண மாட்டேங்கிறாங்க, சரி நம்மளே வந்து ஆன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு Ayali வெளில வந்த உடனே டிவியை வந்து ஆன் பண்ணுறாங்க. அதுவும் மோனிகா சேனலை அப்போன்னு பார்த்து ஒவ்வொரு நியூஸாக வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் Ayali அழுவ போகிறா, கதற போகிறா, இதெல்லாம் பார்க்குறதுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சுமார் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி அர்ச்சனாங்கிறவங்க மிகப்பெரிய அதிகாரியாக வந்து வலம் வந்தவங்க. அவங்க டீல் பண்ணாத ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு பாசிட்டிவாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. இது எல்லாத்தையும் Ayali சிவாவும் ஆர்வமாக வந்து கேட்குறாங்க. இப்போ எதுக்கு எங்கள் அம்மா சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் டிவியில் வந்து சொல்கிறாங்கன்னு தெரியலையே, பரவாயில்லடா கபிலா, இவங்க அம்மா மிகப்பெரிய ஆளாக தான் இருந்திருக்காங்க. ஆமாம்மா, எவ்வளோ பெரிய அதிகாரி தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க பதவியை பற்றி சொன்னோன்னே ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. இவளுக்கு எங்கேருந்து தான் தைரியம் வந்துச்சுங்கிற விஷயம்லாம் எனக்கு இப்போ தானே தெரியுதுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, அத்தை இது எல்லாம் என்னோட வேலை தான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, முடிவை கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவீங்க. Ayali வந்து இப்போ சிரிச்சுக்கிட்டு இருக்கிறவ அவ சோகமாயிடுவா. அப்படியா, நான் மோனிகா கிட்ட சொல்லி தான் இது எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இவ்வளோ சாதிச்ச அர்ச்சனாங்கிறவங்க கடைசி நேரத்தில் யாரு கூட தெரியுமா கூட்டணி வச்சுருந்தாங்க அப்படின்னு ஒரு டீம் பேரை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம அயலிக்கு தூக்கி வாரி போட்டுருது. எவ்வளோ பெரிய விஷயத்த.
யாருக்குமே தெரியாத அளவுக்கு பண்ணி முடிச்சிட்டியே, சூப்பர்மா, இதைத்தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்களால் வந்து இந்த வீட்டில் இனிமேட்டு இருக்கவே கூடாது, இதுக்கு மேலேயும் நம்ம இந்த வீட்டில் அவங்கள தங்க வைக்கக்கூடாதுன்னு தான் நானாக ஒரு முயற்சி பண்ணேன். நீங்கள் சொன்ன மாதிரி 4 நாள் 5 நாள்லாம் என்னால் வந்து நேரத்தையும் அவகாசத்தையும் கொடுக்க முடியாதுன்னு யோசிக்கிறாங்க. இந்திரா இந்த விஷயத்தை பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுது. அச்சச்சோ, அயலிக்கு ஏன் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை வந்து ஏற்படுத்துகிறாங்கன்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, கண்டிப்பாக கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லி டிவியை பார்த்து கத்துறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சிவா வந்து அமைதியாக இருமா அமைதியாக இருமாங்கிறாங்க. டோட்டலாக ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பொய்யா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்கள் அம்மா யார் என்ன ஏதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, செல்வராணி நீங்கள் ஆட்டத்தை ஆரம்பிக்கலையா அப்படின்னு ரித்திகா வந்து சொன்னோன்னே, நான் நினச்சேன் இந்த வீட்டில் இவ்வளோ நாளாக இவ சத்தமே இல்லாமல் இருந்திருக்கா, இப்போன்னு பார்த்து எதுக்காக இப்படியெல்லாம் வெளியில் வரணும், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு செல்வராணி கேட்கும்போது, சித்தி கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க, ஒரு விஷயத்தை பார்த்த உடனே உண்மைன்னு நம்பிடக்கூடாது, எனக்கு நல்லாவே தெரியும் இது யாரோட இடத்துலேருந்து யார் சொல்லி வந்திருக்குன்னு கூட என்னால் யூகிக்க முடியுது, இது நம்ம மோனிகாவோட சேனல். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாத்தையும் உண்மை பொய்யெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணும், யார் சொல்லி இதெல்லாம் வந்து வந்திருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம இந்திராணி. அப்பன்னு பார்த்து, என்ன இந்திராணி, நீ நமக்காக யோசிக்கலாம், நம்ம குடும்பத்துக்காக யோசிக்கலாம், மற்றவங்களுக்காக நீ இப்படியெல்லாம் வந்து பேசுறது என்னால் ஜீர்ணிக்கவே முடியல. Ayali சோகமாய் உட்காந்துடுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் இப்படியெல்லாம் வந்து நடக்குது, என் மனசை கஷ்டப்படுத்தணுன்னே இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் அப்பயே சொன்னேன் இவங்களை இங்கேருந்து அமுச்சு வச்சிடலான்னு. இப்போ என்ன ஆச்சு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இவங்க இப்போ எங்கே இருக்காங்க? நம்ம செங்கோட்டையன் குடும்பத்தில் இவங்க தங்கியிருக்காங்க. அப்போனா இவங்களுக்கும் நமக்கும் சம்மந்தம் இருக்குன்னு எல்லாரும் இங்கே மைக்கை தூக்கிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் இப்போ தேவையா நமக்கு? நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கணும். நம்ம குடும்பத்தில் சின்னதாக ஒரு பிரச்சனை வராத அளவுக்கு நடந்துக்கணும். அண்ணி சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ஏதாவது சின்னதாக ஷாப்பிங் போயிட்டு வந்தாலே எதுக்கு இவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்தேன்னு கேட்குற ஆள் நீங்கள். ஆனால் இங்கே என்னென்னலாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறப்ப இந்திராணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு எல்லா பக்கமும் வந்து தெரியுமா, ஒரு விஷயத்த ஏன் சொல்கிறாங்க, ஏன் இந்த நேரத்தில் சொல்கிறாங்க, இதனால யாருக்கு ஆதாயம் கிடைக்கும், இந்த ஆதாயத்தினால யார் வந்து பலனடைவாங்க, அதுக்கப்புறம் என்னென்னலாம் வந்து செய்வாங்கன்னு எனக்கு எல்லாமே அத்துப்படி. நானும் இந்த ஃபீல்டில் தான் இருக்கேன். அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி இந்த நேரத்தில் அது இப்போன்னு பார்த்து வந்திருக்கு, என்னால் யூகிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா ரித்திகா, இதுக்கு பின்னாடி நீ இருக்கியா அப்படின்னு சொல்லி டேரெக்டாக கேட்ட உடனே, ஆமாம் எதுக்கு எடுத்தாலும் என்னையே வந்து சொல்லுங்கள், அவங்கள பற்றி பேசுகிறதே நான் வந்து அசிங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள பார்த்து நான் ஏன் இதெல்லாம் வந்து செய்ய போகிறேன், எனக்கெல்லாம் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, அவங்க பெரிய பெரிய டீமோட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதோ Ayali ரூம்குள்ளே போய் ஏதாவது குட்டி கலாட்டா பண்ணுறேன்னு சொன்னீங்களா, ஏதோ என் லெவலுக்கு நீங்கள் வந்து யோசிக்கிறீங்கன்னு சொல்லலாம், அதை விட்டுட்டு எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி அண்டர்பல்ட்டி அடிக்கிறாங்க. ரித்திகா போய் பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரி அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நிச்சயம் இது உண்மை கிடையாது, உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப, எது என்ன நடந்தாலும் சரி நான் கொடுத்த அவகாசம் இவங்களுக்கு தான், அதனால் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது கபிலன்ட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க செல்வராணி. ஏய் அவ ரொம்பவே பாட்டமாயிட்டாங்கடா இந்த பிரச்சனையினால, அதனால 4 நாள் சட்டுன்னு வந்து ஓடி போயிடும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்மளை பற்றியோ உதயபெருமாள் பற்றியோ இவங்களால் யோசிக்கிற அளவுக்கு கூட நேரம் கிடையாது. இந்த 4 நாளில் இவங்க எதுவுமே கண்டுபிடிக்காமல் வெளில போயிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும் பொய்ன்னு சொல்லி நம்ம சாதகமாக வந்து பேசிடலாம். நிச்சயம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. இதையெல்லாம் உன் பொண்டாட்டி தாண்டா நமக்காக செஞ்சுருக்கா. அப்படியாமா, என் பொண்டாட்டி இவ்வளோ புத்திசாலித்தனமாக வந்து யோசிக்கிறாளா? டேய் அவள் 10 இந்திராணிக்கு சமம்டா. ஒரு வாட்டி 2 வாட்டி தோத்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சான்னு வச்சுக்கிங்க, அப்படியே வந்து 10 இந்திராணியோட அதிகமாகவே வந்து சாதிச்சிருவா உன் பொண்டாட்டி, பார்த்துக்க, கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, டிவி ரிமோட் எங்கே இருக்குது, டிவியை அணைச்சிடலாமே அப்படின்னு சொல்லும்போது டிவி அணைச்சிட்றாங்க. நம்ம இந்திராணி வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். இந்த குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு ஏதாவதுன்னா நான் தான் உதவி செய்யணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. இது யார் பண்ணது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு நான் கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன். இது என் ஃபீல்டு சம்மந்தப்பட்டது தானே, விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். சிவா அயலியை கூட்டிகிட்டு உள்ளே போப்பா அப்படின்னு சொல்லும்போது இந்திராணி வந்து அப்படியே வந்து நின்றுக்கிட்டே இருக்காங்க. அண்ணி என்னை மன்னிச்சிருங்க அண்ணி, உங்கள் மனசுலையும் ஏதாவது ஒரு யோசனை வந்து தோணியிருக்கும், ஆனால் இந்த விஷயத்தை நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரித்திகா கொஞ்சம் ஓவராக திமிரா வந்து பேசுகிறாங்க. பேசினோன்னே நம்ம அயலியால் தாங்க முடியல. நம்ம ரித்திகாவை ஒரு மாதிரியாக வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அவங்க அம்மாவை பற்றி. உடனே கடுப்பாயிட்டாங்க. வேணாம் பேசாத, எனக்கு கோவம் வருது. உனக்கு கோவம் வருதுன்னா நான் மாட்டுக்கு அமைதியாக நிற்கணுமா? என்னடி ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க? நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு, அதை விட உங்கள் அம்மா யாருன்னு எனக்கு நல்லாவே வந்து தெரிஞ்சு போச்சுன்னு சொல்லி அநியாயமாக வந்து பேசுகிறாங்க ரித்திகா. உடனே கடுப்பாயிட்டாங்க Ayali. எல்லாரும் முன்னாடியும் செம மாஸ் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. என்ன விஷயம் நடந்தாலும் நம்ம சிவாவும் Ayali மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட போல நம்ம இந்திராணிக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம்.